களுத்துறையில் டிக்டாக் மூலம் அறிமுகமான காதலன் ஒருவன் 15 வயது சிறுமியை கர்ப்பமாகிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பியோடிய காதலனை கைது செய்ய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வடக்கு களுத்துறை போலீஸ் பிரிவில் வசிக்கும் மாணவி ஜனவரி மாதம் டிக்டாக் மூலம் ஒருவருடன் அறிமுகமானார். இந்த நிலையில் பிப்ரவரி மாதம் சிறுமி டிக்டாக் காதலனை தனது வீட்டிற்கு அழைத்து வந்து தமது காதலை வெளிப்படுத்தியுள்ளார். சிறுமியின் பெற்றோரும் அவர்களின் காதலுக்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் சிறுமியின் வீட்டில் காதலன் இரவை கழித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 10ஆம் திகதி குறித்த சிறுமி உடல்நலக்குறைவு காரணமாக தனது தந்தையுடன் ஹொரணை மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். இதன்போது சிறுமி கர்ப்பம் தரித்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். டிக்டாக் காதலனின் முழு பெயரோ முகவரியோ தனக்கு தெரியாது என சிறுமி குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் வடக்கு களுத்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி துஷார டி சில்வாவின் வழிகாட்டுதலின் கீழ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.